சார் வணக்கம். என் பேர் பழனிசாமி. நான் டிரான்ஸ்போர்ட்டில் ஒரு முப்பத்தேழு வருஷம் ஒர்க் பண்ணி ரிட்டையர்ட் ஆகிட்டேன். ரிட்டையர்ட் ஆனதுக்கப்புறம் என்னால் சும்மா இருக்க முடியல. ஆனால் ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா எனக்கு விவசாயத்தில் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்தது. அதனால் பார்த்தேன், என் பொண்ணுக்கு, சின்ன பொண்ணுக்கு ஒரு பத்து ஏக்கரா காடு அந்தியூருக்கு பக்கத்தில் பர்கூர் பர்கூர் பர்கூருக்கு பக்கத்தில் ஒரு பத்து ஏக்கரா காடு இருக்குது. சரி, அதை ரிட்டையர் ஆனதுக்கு சும்மா இருக்க முடியாமல் அதை வந்து இந்த காடெல்லாம் ரெடி ரெடி பண்ணி விவசாயம் விவசாயம் பண்ணலாம் அப்படின்ட்டு காடெல்லாம் வந்து ரெடி பண்ணி இப்போது ஒரு அஞ்சு ஏக்கராக்கு சில்வர் ஓக் மரம் ஒரு நாலாயிரம் மரம் வச்சுருக்கேன். வச்சு அதில் வந்து மிளகு செடி ஏற்றி விட்டு இப்போ மிளகு செடியெல்லாம் இன்னொரு ஒரு ஒரு வருஷத்தில் காய் வர்றதுக்கு காய் வர்றதுக்கு ரெடியாக இருக்குது. இருந்தாலும் மறுபடியும் இன்னொரு அஞ்சு ஏக்கரா சும்மா இருக்கிறதெல்லாம் வந்து யூடியூப்பில் பார்த்து இந்த Gliricidia பற்றி கேள்விப்பட்டேன். கேள்விப்பட்டு சரி அதை பார்த்தா எல்லா விவசாயிகளும் நல்லா இருக்குன்னு சொன்னாங்கன்னு சொல்லி அதை பார்க்கலான்ட்டு இப்போது Mettur தாலுக்கா Kaveripuram த்தில் அவரோட இப்போ ஃபார்ம் இருக்குது. அந்த ஃபார்முக்கு பார்க்க வந்திருக்கேன். இப்போது வந்து பார்த்தேன், செடியெல்லாம் பார்த்து நல்லா நல்லா இருக்குது, செடியெல்லாம் நல்லா இருக்குது. அதோட இதெல்லாம் எப்படி என்ன அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். அதை வந்து நைட்ரஜன் சத்து நிறையா இருக்கிறனால அதை வச்சா மிளகு செடி கொஞ்சம் சீக்கிரம் நல்லா ஈல்டெல்லாம் நல்லா கிடைக்குன்னு சொல்லி சொல்லி சொல்லிகிட்ருக்காங்க. அதனால் அதை வச்சு பார்க்கலாம் அப்படின்னு ஒரு அஞ்சு ஏக்கரா காலியாக இருக்கிற அஞ்சு ஏக்கராவில் மறுபடியும் அந்த Gliricidia செடியை நட்டு விவசாயம் பண்ணலான்ட்டு ஒரு இதில் அவர் பார்க்க வந்தேன். வந்து பார்த்தேன், நல்லா இருக்குது. இந்த மாதிரி பக்கத்தில் ஒரு இடத்துல ஒரு மூணு ஏக்கராக்கு இது வச்சுருக்காங்க, அதையும் பார்த்தேன், அது நல்லாயிருக்கு. Gliricidia செடி வச்சும் ம மரத்தில் நல்லா மிளகு செடியெல்லாம் நல்லா வந்திருக்கு. அதனால் நானும் இப்போ இப்போ வந்து வந்து பார்த்துட்டு இப்போ ஒரு பத்து செடி சாம்பிளுக்கு எடுத்துகிட்டு போகிறேன். இன்னும் ஒரு ஆறு மாதம் கழித்து அதை இதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு ஒரு மூணு நாலு ஏக்கராக்கு Gliricidia வச்சு மிளகு செடி வைக்கலாம்னு ஒரு ஐடியாவில் இருக்கிறேன். இப்போது நாற்பதாயிரம் மிளகு செடி இது Gliricidia செடியை வச்சுருக்கிறாரு. நீங்களும் யாராவது உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா வந்து கீழே இருக்கிற ஃபோன் நம்பர் கான்டாக்ட் பண்ணி அவரை வந்து கான்டாக்ட் பண்ணி வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.